Hi friends, this is Dhanasekar from Vista Academy, Erode. இந்த வீடியோவில் நாம எதை பற்றி பார்க்க போறோம்னா தலைவர்களும் அடைமொழியும். தென்னாட்டு காந்தின்னு கர்ம வீரர் பெருந்தலைவர் காமராசர் அவர்களை ப- குறிப்பிட்டு சொல்றாங்க. கர்ம வீரர் காமராசர் மாணவர்களுக்காக மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தவர். தென்னாட்டு பெர்னாட் ஷா அப்படின்னு பேரறிஞர் அண்ணா அவர்களை குறிப்பிட்டு சொல்றாங்க. பேரறிஞர் அண்ணா தமிழகத்தின் முதலமைச்சராக இருக்கும்போது மதராஸ் மாநிலத்தை தமிழ்நாடு என்று பெயர் மாற்றம் செய்தவர். தென்னாட்டு ஜான்சி ராணி என்று கடலூர் அஞ்சலை அம்மாள் போற்றப்படுகிறார். கடலூர் அஞ்சலை அம்மாளுக்கு தென்னாட்டு ஜான்சி ராணி அப்படின்னு பட்டம் கொடுத்தவர் நமது தேசத்தந்தை மகாத்மா காந்தியடிகள். தென்னாட்டு சாக்ரடீஸ் என்று தந்தை பெரியார் அவர்களை குறிப்பிட்டு சொல்றோம். தந்தை பெரியார் அவர்கள் பதினைந்து ஆண்டுகள்ல இருபத்தி மூன்று முறை சிறை சென்றிருப்பார். பதினைந்து ஆண்டுகளில் இருபத்தி மூணு முறை சிறை சென்றவர். அதனால தந்தை பெரியார் அவர்களை சிறை பறவை அப்படின்னு குறிப்பிட்டு சொல்லுவாங்க. தென்னாட்டு தாகூர் என்று வேங்கடரமணி அவர்களை குறிப்பிட்டு சொல்றாங்க. தென்னாட்டு போஸ் என்று முத்துராமலிங்க தேவர், பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை குறிப்பிட்டு சொல்றாங்க. தென்னாட்டு திலகர் என்று செக்கிழுத்த செம்மல் வ உ சிதம்பரனாரை பற்றி குறிப்பிட்டு சொல்றாங்க. தென்னாட்டு மாப்பசான் என்று எழுத்தாளர் ஜெயகாந்தனை குறிப்பிட்டு சொல்றாங்க. நீங்க கமெண்ட்ல தமிழ்நாட்டின் மாப்பசான் யாருன்னு கமெண்ட் பண்ணுங்க. Thank you.